அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எப்ப என்னம்மா துரத்துறாயா கொலை வெறி சிக்கியிருந்தும் சின்ன பின்னமாயிருப்ப மைய ஆமா ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடிபடுற கேட்பப்ப கேட்ப நீ ஏன் கேட்க மாட்ட அதுதான் கேட்டுட்டேன்ல அப்புறம் எதுக்கு ஏழு வாட்டி கேட்பேன் கேப்பன்னு சொல்கிற சரி ஏன் இப்படி ஓடி வர அதை சொல்லு ஏப்பா உயிர் பழச்சா போதுன்னு உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடியாந்துட்டம்பா உசுரை கையில் பிடிச்சிட்டு நீ எப்படி ஓடி வருவ இந்நேரம் டெத்தாக இருக்கணுமே ஆஹா ஒரு பேச்சுக்கு சொன்ன இவன் நம்ம மூச்சையே நிறுத்திடுவான் போல் இருக்கப்பா சரி உசுரை முத உள்ளே போடு ஷவடா இப்போ சொல்லு ஏன் ஒன்று விரட்டிட்டு வர்றாங்க எல்லாம் நீ பா லெட்ரு அதில் வந்த வேண நீ என்ன சொன்னியோ அதை தான் அந்த லெட்டரில் நான் எழுதியிருந்தேன் இல்லையாப்பா நடுவில் கொஞ்சம் வார்த்தையை காணுமாப்பா என்னது நடுவில் கொஞ்சம் வார்த்தையை காணுமா ஆமாம்ப்பா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணை நான் லவ் பண்ணுறேன் அந்த வீட்டில் இருக்கிற எல்லார பற்றியும் எனக்கு தெரியும் அதனால் அந்த பொண்ணுக்கு ஒரு லெட்ரு எழுதி கொடுத்து அந்த வீட்டை பற்றி பெருமையாக பேசி அந்த பொண்ணை கவுக்கலான்னு நினச்சேன் ஆனால் நீ எழுதி கொடுத்த லெட்டரை படிச்சுட்டு ஐயோ கொலவரையோடு வரட்டினாங்கப்பா தப்பிச்சு வர்றதங்களாட்டி நான் பட்ட பாடு இருக்கே ஆமாம் ஏன்பா அப்படி எழுதுன என்ன எழுதுன அதை சொல்லு பார்ப்போம் வண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் குடும்பமே பிடிச்சிருக்கு உங்கள் அண்ணன் ஒரு ரொம்ப நல்லவர் உங்கள் அப்பா அதை விட ரொம்ப நல்லவர் உங்கள் அம்மா இருக்காங்களே அதை விட ரொம்ப ரொம்ப நல்லவங்க மொத்தத்தில் உங்கள் குடும்பமே நல்லதொரு குடும்பம் அப்படின்னு தானே எழுத சொன்னேன் நானும் அப்படித்தானே எழுதியிருந்தேன் ஏயா போய் சொல்கிற ஏன் போய் சொல்கிற இப்போ லெட்டரை எடுத்து ஓ முன்னாடியே படிக்கிறேன் பார் யாரை பற்றியுமே முழுசாக நான் சொன்னது எழுதலையா ஒன்றை எனக்கு உங்கள் குடும்பம் உங்கள் அண்ணன் ஒரு உங்கள் அப்பா ஒரு உங்கள் அம்மா ஒரு மொத்தத்தில் உங்கள் குடும்பமே ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஒருன்னு எழுதினே தவிர அதுக்கப்புறம் எதையுமே ஐயா ஏயா எனக்கு ரிப்பீட் எழுத பிடிக்கல நீ எல்லாரையுமே நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொன்னியா அதனால் அந்த வார்த்தை ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்தது அதனால தான் அந்த இடத்தையெல்லாம் ஃபில்இங் இந்த பிளாங்க்ஸ் மாதிரி உன்னோடய சாய்ஸுக்கு விட்டுட்டேன் என்னோடய சாய்ஸுக்கு விட்டியா எப்பா அங்கே நான் படிக்கையில் என்ன தடமாறேனே தெரியுமா என்ன ஒரு ஒருன்ற யாருன்னு சொல்லு சொல்லு சொல்லி என் உயிரை எடுத்துட்டாங்களேப்பா இங்கே எப்படி நல்லவங்கன்னு சொன்ன அதே மாதிரி அங்கே சொல்லியிருக்க வேண்டியது தானே எங்கப்பா சொல்ல விட்டாங்க நல்லவங்கன்னு போடுறதில்ல உனக்கு என்னையா நஷ்டம் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம நொக்கி எடுத்துட்டாங்க ஐயா கொஞ்சம் கேப்பு விட்டாங்க பிடிச்சேன் ஓட்டம் தப்பு ஏன் மேலே இல்லை ஊ மேலே தான் நான் எழுதி உங்ககிட்ட கொடுக்கல என்ன சொன்னேன் படித்து பாருன்னு சொன்னேன் அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன ஏப்பா எனக்கு என்ன படிக்க தெரியாதுன்னு டெஸ்ட் பண்ணுறியா அதெல்லாம் எங்களுக்கு படிக்க தெரியும் சொன்னதை எழுதினதோட உன் வேலை முடிஞ்சிச்சு புரிஞ்சதா இதுக்கு மேலே இந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்கறது என்னோட வேலை இப்படி தானப்பா சொன்னேன் இப்போ படிச்சுட்டு இப்படி கதறியே அப்போவே படிச்சுருந்தா அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல ரொம்ப பந்தாவாக சொல்லிவிட்டு போனேன் இனிமேல் யார்கிட்ட எது எழுத சொன்னாலும் பந்தாக காட்டாது படிச்சுப்பார் புரியுதா சரி போனது போகட்டும் கவலைப்படாத இனிமே கவலைப்பட்டு என்ன ஆகுது காதலும் போச்சு எல்லாமே போச்சேயா கவலைப்படாத உன் காதலை நான் சேர்த்து வைக்கிறேன் என்னாது நீ சேர்த்து வைக்கிறியா ஆமாம் எப்படியா புதுசாக ஒரு லெட்டர் எழுதி தரேன் அதை கொண்டு போய் கொடு என்னாது மறுபடியும் லெட்டரா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி